அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களோட இன்னையோட ராசி பலன் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா, தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்கா, தொடர்ந்து பாருங்கள். வீடியோஸில் உங்களோட ராசிக்கு உண்டான நேரம் இருக்குது. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ராசி பலன் மற்றும் பஞ்சாங்கம் கொடுத்துருக்கு. பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி வந்து 23.9.2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பகல் 1:50 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி சஷ்டி திதிங்கிறனால முருக வழிபாடு பண்ணுறது நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 10:05 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகஸ்ரீஷ்டம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி முழுக்க அதாவது இரவு 10:07 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. சுப முகூர்த்த நாளாக இருக்குது. சுப காரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சில நல்ல காரியத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:04க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6:15லேருந்து 7:15 வரை இருக்குது. மாலை 4:15லேருந்து 5:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 7:15 முதல் 8:15 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி குறிப்பாக இந்த சந்திரன் திருப்பதி போகிறது இன்றைக்கி கொஞ்சம் விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி சந்திரனோட ராசிகளான விருச்சிகம், கடகம் அவங்க வந்து சந்திரனுக்கு சிவன் கோயிலில் விளக்கு போடுறது நல்லது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் அப்படி செய்யலாம் பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்யலாம், விஷ்ணு பலி கொடுக்க, பெயர் சூட்ட, விருந்து சாப்பிட, சாமி கும்பிட, படிக்க ஆரம்பிக்கிறது, ஆலயம் கட்ட துவங்கிறது, சாமி அதாவது வீட்டில் பூஜை அறை வைக்கிறது, நவக்கிரக பூஜை செய்கிறது, வியாபாரம், புத்தகங்கள், ஊடகங்கள் வெளியிடுறதுக்கு நல்ல நாளாக இருக்கும். கடன் வாங்கவும் கடன் தீர்க்கவும் ஏற்ற நாளாக இருக்குது. கிணறு வெட்ட, பதவியேற்க, திருமணத்துக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ சஷ்டி திதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பசுமாடு வாங்குறது, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கும் இன்றைக்கி ஏற்ற நாளாக தான் இருக்குது. மருந்து உற்பத்தி செய்கிறது, வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுலாம் இந்த நாளில் நல்லாவே இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு பந்தயம், கடக ராசிக்கு பணம், சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு நடுக்கம், விருச்சிக ராசிக்கு தாமதம், தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு திறமை, மீன ராசிக்கு மகிழ்ச்சி. நாள் முழுக்க ஒரு சாதாரண ஒரு நாளாக இருக்குது. எல்லாருக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைனா தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அதுவும் ஒரு சிலருக்கு இல்லைன்னா அதுக்குண்டான வாய்ப்புகள் அமையிற மாதிரி இருக்கும். சரியாக பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் குழப்பமும் தேவையில்லாத மனநிலை இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பிரச்சனையை பெருசாகாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திங்கக்கிழமைங்கிறனால மாத கடைசியில் அதுவும் கொஞ்சம் ப்ரெஷரான நாளாக தான் இருக்குது. கொடுக்கப்பட்ட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக கூட துணக்கூட இன்றைக்கி சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அமைதியாக போகிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனை பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கும். ஆனாலும் வீணான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தமாக கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தகுந்த மருத்துவம் பார்க்குறதோ சிகிச்சை பார்த்துக்கிறதோ இல்லைன்னா மருந்து சாப்பிட்றதோ நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதுன்னு நினச்சி முன்னாடி அடி எடுத்து வைக்கும் போது பின்னாடி தள்ளி விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமையாக இந்த நாளை கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வியாபாரம் அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எல்லா காரியத்தையும் புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செய்கிறனால சில விஷயங்களில் பொறுமையாக செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே கூலாக சில்லாக வச்சுக்கிட்டு உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். அது உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்குது. புதிய தொழில் தொடங்கிறதுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக அமைகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களோட சந்திப்பில் சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. எதுக்கும் அவசரப்படாமல் பொறுமையும் நிதானமும் தேவை.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கொடுக்கப்பட்ட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கணும்னா காலையிலேருந்து திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வேலைகளை கவனச்சிதைவு ஏற்படாமல் செய்யும் காரியங்களில் செய்யும் வேலைகளில் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முறையாக திட்டமிட்டு கரெக்டாக தவறு நடக்காமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி அவங்க கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்குற மாதிரி வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பெருசாக எதுவும் பாதிப்பில்லை. அம்மாவுக்கு வந்து ஒரு அலர்ஜி மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்காக பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க, அது கடமை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும், கவனம். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டுங்க, அதே மாதிரி சென்சிட்டிவாக எடுத்துக்கிட்டு கோவப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் புதிய கூட்டாளிகள் சேர்றதுனால கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு அமைதியும் திருப்தியும் கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். அப்போ தான் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குற்றம் கண்டுபிடிக்கிற நாளாக இருக்குது. அவங்க உங்கள் மேலேயும் நீங்கள் அவங்க மேலேயும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏதாவது ஒன்றுன்னா அமைதியாக பொறுமையாக வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், திருப்தியான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட செலவுகளை தேவைகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்சால் செலவை கட்டுப்படுத்துங்க, இல்லைன்னா இருக்கிற சேமிப்பை கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலிய மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதாவது ENT ப்ராப்ளமும் இல்லைன்னா வாயில் பல்லு வலி பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான இல்லைன்னா இனிப்பு பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்த நாளை திட்டமிட்டு கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஒரு திறமையான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உறுதியாகவும் வச்சிருக்கிறது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வெற்றி பெறதுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள்கிட்ட இன்றைக்கி நம்பிக்கை நிறையவே இருக்குது. அது மூலிமா உங்களோட காரியங்களில் விரைவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட திறமைகளை வெளிப்பட்டு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபமும் வியாபாரத்தில் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட வேலை செய்கிறவங்களும் நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக வேலை செய்கிற இடத்துல நாளை கொண்டாடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்க இருக்கிற விசேஷத்தை பற்றி துணைக்கூட உட்காந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். சேமிப்பும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. பிடிச்சவங்களோட விசேஷத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மன உறுதியும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாள் முழுக்க இந்த நாள் உங்களோட இதுன்னு கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு மகிழ்ச்சியானவும் ஏற்றமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான விஷயங்கள் உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை எதையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு பலன் அளிக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கலவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க குடும்பத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணவரவு இருக்கும், ஆனாலும் வீட்டு தேவைகளுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கும் சேர்த்து புதிய வாய்ப்புகள் தேடி வர மாதிரி இருக்குது. நம்பிக்கை உங்ககிட்ட இன்றைக்கி அவசியம். நம்பிக்கையோடு உங்களோட காரியங்களை செயல்களை செஞ்சிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி மனசுக்கு ஒரு ஆழ்ந்த திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து சரியாக எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நேர்மையான முயற்சியோட அதே மாதிரி திறமையெல்லாம் முழுமையாக பயன்படுத்தி செய்கிறனால நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு நாளாக போகும். இன்றைக்கி சிக்கலான பிரச்சனைகளையும் வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஆற்றல் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலை சம்மந்தமாக இருக்கிற பயணத்தை காரணமாக துணைக்கூட பேசி முடிவெடுக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ரெண்டு பேருமே பிளான் பண்ணி ஊருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமைச்சிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணிசமான தொகை வரா மாதிரி இருக்குது. பசங்களுக்காக சுப செலவுகள் வீட்டில் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது பயனுள்ள விஷயந்தான். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கேஷுவலாக நீங்கள் நாளை வந்து ஆரோக்கியத்தோடு கொண்டு போவீங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கும் இன்றைக்கி ஒரு ஏற்றமான மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக திட்டமிட்டிங்கன்னா சாதகமான பலன்களை அமைச்சிக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அமைதியும் குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக இருந்தால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இல்லைனா வெளியில் போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு வர்றது நல்லது. இன்றைக்கி வீட்டு செலவும் சரி, வெளியிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் சூழ்நிலையிலையும் பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற காரியங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன். அது வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நல்லதாக இருக்கும். கடன்களை ஓரளவு குறைக்க முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்காலத்தில் எப்படி போகுன்றது அதெல்லாம் மனசில் வச்சு தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம், யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பாசிட்டிவாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. கவனமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன உரசல்கள் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் இருக்கிற பிரச்சனைகளை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுறது நல்லது. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் கோபமோ எரிச்சலோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறைந்த அளவு பணம் தான் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது சேமிக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விரயம் பண்ணாமல் சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கிய செலவுக்காக சின்னதாக ஒரு அமௌண்ட்டு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அமைதியும் நிதானமும் அவசியம் தேவைப்படும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட காலையிலேருந்து எதையோ இழந்த மாதிரி ஒரு மன வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த வேலையும் கொடுத்த வாக்கப்படி கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. சுப காரியங்களோ முக்கிய முடிவுகளோ இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்த யோகாவோ தியானமோ செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பெரிய சாதகமான பலன்லாம் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் செய்கிற அன்றாட காரியங்களை கூட கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்கு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை சாதகமாக இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட கடின முயற்சியும் கவனமாக செயல்பாடும், அதாவது தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி கஷ்டமான வேலைகளையும் இன்றைக்கே செஞ்சு முடிக்கிறது சாதகமான பலனாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி நட்பாக பேச வேண்டியது பழக வேண்டியது அவசியம். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கொண்டு போங்க. மனசை சமநிலையில் வச்சுக்கிட்டு அவங்க கூட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் பிடிச்சவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. திடீர் செலவு தான், அதனால் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தமாக கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. கண் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை கொண்ட நாளாக தான் இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தவும் தெளிவாக வச்சுக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. அமைதியாக நாளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத திடீர் தனவரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த இடையூறுகள் விலகும். பெற்றோரோட அன்பையும் ஆதரவையும் பெற மாதிரி இருக்கும். உடல்நிலை கொஞ்சம் சீராகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதுக்கு முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி நல்ல பலன் அடையணுன்னா உங்களோட முயற்சி தேவை. உங்களோட முயற்சிகள் மூலிமா நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெற்றியும் நல்ல பலனையும் திருப்தியும் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட நண்பர்களோட ஆதரவை பெற்று இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக கையாளுறது நல்லது. சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட பலவீனம் பலம் ரெண்டுத்தையும் அறிஞ்சிக்கிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா உங்களோட செயல்திறனும் திறமையும் மேம்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலையில் உங்களோட நேர்மை நல்ல பாராட்டை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செய்கிற செயல்பாடும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி மகிழ்ச்சியாக பேசுகிறது மூலிமா துணையை நல்ல ஒரு புரிதலோடு வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தொலைதூரத்திலிருந்து வர வேண்டிய பணம் நீண்ட கால நிலுவைக்கு பின்னாடி வந்து சேர்ற மாதிரி இருக்குது. வங்கி இருப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நல்ல ஆரோக்கியமும் ஆற்றலும் துடிப்போடவும் இருக்கிறதுனால நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு ஏற்றமான சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை கரெக்டாக முயற்சிகள் செஞ்சு தக்க நல்ல பலன் அடையிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து காலையிலேயே ஆனந்தமான செய்திகள் வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. சுப முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கடின முயற்சி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நாளை நல்லபடியாக உங்களுக்கு சாதகமாக அமைச்சுக்கொள்ள முடியும். உங்களோட திறமைகளையும் திறனையும் மேம்படுத்திக்க உங்களோட இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஒரு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும், அதையும் பயன்படுத்திக்கிறது நல்லது. பசங்க உங்களுக்கு அன்பாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் ஏற்றம் தர முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமாக அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் நல்ல லாபமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை பொறுமையோட திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் முடிக்கிறதுக்கு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கடின முயற்சியோ கடின உழைப்பு மூலியமாக அதை முடிக்கிறது நல்லது. எந்த ஒரு வேலையும் நாளைக்கு தள்ளி போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறை தான் துணைக்கிட்ட அதை பற்றி பேசி அதை மூலியமாக நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உட்கார்ந்து பேசினா இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான பல விஷயங்களில் முடிவெடுக்க உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்க பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கடின உழைப்பு சம்மந்தமாக கொஞ்சம் இன்சென்டிவ் அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட ஆற்றலும் சுறுசுறுப்பும் நல்லாவே இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும். அது மூலிமா அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஆடம்பர செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலைக்கேற்ப உங்களோட ஊதியமும் பலனும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுப காரியங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு கை கூடுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் கொஞ்சம் ஏற்றம் தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ நாள் இருந்த மன உளைச்சலும் கொஞ்சம் அமைதியாக நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை முடிவு செஞ்சு பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளுவு அதிகமாக தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் வேலைகள் நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை இல்லைன்னா ஏதாவது சின்னதாக யாராவது உரசி பற்ற வைக்கிற மாதிரி இருக்குது பிரச்சனையை கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைக்கு ஏற்ப துணையை கையாளுறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் ஒன்றாவே இருக்குது. கையில் இருக்கிற பணம் போதும்னு நினச்சா செலவுகள் விரயமாகிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா இருக்கிற சேமிப்பு குறையாமல் பார்த்துக்க முடியும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உடல் வலி, முதுகு வலி அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. பயணம்னால ஓய்வு எடுக்கிறதோ நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுமையாக கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒற்றுமை இல்லாத நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கிறதே உங்களுக்கு பெரிய வேலையாக இருக்கும். உறவினர்கள் வழியில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. யாரையும் இன்றைக்கி கிட்ட சேர்க்காமல் இருக்கிறது நல்லது. இல்லை யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் கிளம்பி போகிறது நல்லதாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி பயணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலயமா அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் இல்லைன்னா தெய்வீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை சமாளிக்க பெரியவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை வீட்லேயும் சரி வேலையிலையும் சரி அதை முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கூட இருக்கிறவங்களோட அனுசரித்து போய் அவங்க மூலிமா உங்களோட வேலைகளை சரியாக முடிச்சுக்கிறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகள் காரணமாக முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை அமைதியாக போகிறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவில்லை, அதே மாதிரி பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, கால் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறதோ இல்லைன்னா ஓய்வெடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் பொதுவாக என்னோடய அட்வைஸ் என்னென்னா, காலையிலே வெளியே கிளம்பி போயிட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். அடுத்த ராசி கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர செய்திகள் வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கடின முயற்சியும் செய்யாமலேயே உங்களோட செய்யக்கூடிய காரியங்கள் வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. கடினமான வேலைகளையும் ஈஸியாக முடிக்கிற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர் வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பும் ஆதரவும் தரது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலிமா இன்றைக்கி நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகம்தான். ஆனால் கூட வேலை செய்கிறவங்க அதே மாதிரி உங்களோட திறமையை பயன்படுத்தி வேலைகளை செய்யும் போத திட்டமிட்டு அட்டவணை போட்டு செய்கிறது நல்லது. நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் துணையை இன்னைக்கு வெளியில் கூப்பிட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. நாளை கொண்டு போகிறதுக்கு துணையோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்குது. நாளை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. சேமிப்பும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மிகுந்த ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளை சரியாக உங்களோட நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக தான் போகு. வரவும் இருக்குது, செலவும் இருக்குது, எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்கிறனால மனசில் ஒரு நிம்மதியும் திருப்தியும் சாதித்த மனநிலையும் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கும். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முதல்ல சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்னும் நிறைய புது புதுசாக வீடியோஸ் இருக்குது. அதே மாதிரி ஐடியாஸ் ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பலன் சொல்லணும், இல்லை மாதிரி இந்த மாதிரி சில பார்க்க முடியாத வீடியோஸ்களை குறிப்பாக ஜாதகம் சம்மந்தமாக ஜோசியம் சம்மந்தமாக வீடியோஸ் ஏதாவது போடணுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்குண்டான வீடியோஸ் வந்து தயார் பண்ணி போடப்படும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.